ஆடி மாதத்தை பத்தியும் ஆடி பூரத்தை பத்தியும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரைக்கும் கோமதி அம்பாளை பத்தியும் ஏன் அம்பிகைக்கு வளகாப்பு பண்றாங்க அப்படிங்கிறத பத்தியும் பார்த்தோம். இப்போ ஆடிப்பூரத்துல பிறந்த தமிழகத்தினுடைய செல்ல பிள்ளையான ஆண்டாளை பத்தி நம்ம ஆடிப்பூரத்தை பத்தி பேசும்போது எப்படி மறக்க முடியும்? பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியேன்னு சொல்றா போல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார் அப்படிங்கிற விஷ்ணு சித்தருக்கு துளசி மடத்துல சாட்சாத் பூமி தேவியினுடைய அம்சமாக கிடைச்சவங்க ஆண்டாள். பிறந்ததுல இருந்து அந்த அரங்கனையே நினைச்சு அந்த அரங்கனையே தன்னுடைய பக்தியினால ஆண்டதுனால கோதைக்கு ஆண்டாள் அப்படின்னு திருநாமம் வந்தது. இந்த கோதையினுடைய பெருமையை தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, வட மாநிலங்கள்ல கூட சொல்றாங்க. எந்த ஒரு மொழியை சேர்ந்தவங்களும் அடுத்த மொழி புலவர்களை தெய்வீகமா கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ரொம்ப அதிசயமான ஒரு நிகழ்வு. ஆனா அது ஆண்டாளை அனைவரும் அனைத்து மொழியில இருக்கக்கூடிய புலவர்களும் கொண்டாடுறாங்க. சொல்ல போனா மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் அற்புதமாக அமுக்தமால்யாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தெலுங்குல காவியம் ஒண்ணு எழுதுறார். இந்த காவியத்துக்கு ராணியாக, இந்த காவியத்துக்கு தலைவியாக யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டான்னா ஆண்டாள் தான். ஆக மொத்தத்துல தெலுங்குல இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் கூட நம்ம தமிழ் மொழியினுடைய ஆண்டாளை புகழ்ந்து பாடுறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை திருப்பதி ஏழுமலையானோட மார்புல இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி அபிஷேகம் பண்ணும்போது பகவானால ஒரு க்ஷணம் கூட தாயார, ஒரு நொடி கூட தாயாரை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதான். ஆனா மார்புல இருக்கிற மகாலட்சுமியை எடுத்து தனியா அபிஷேகம் பண்ணும்போது தாயாரை பிரியாம இருக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆண்டாளினுடைய திருப்பாவை முப்பது பாசுரத்தையும் தாயாருக்கு அபிஷேகம் நடக்கும் போது சொல்லுவாங்களாம். சற்றும் அகலகில்லேன் என திருமகள் அலர்மேல் மங்கை உரைமார்பான்னு ஆழ்வார் சொன்னா போல அம்பாளை எடுத்து தனியாக அபிஷேகம் பண்ணும் போது கூட பகவான் அம்பாளினுடைய நினைவாக, தாயாரினுடைய நினைவாக தொடர்ந்து திருப்பாவையை மட்டுமே கேட்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆண்டாள் கண்ணனையே காதலனாக நினைச்சு கண்ணனையே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா? அந்த ஆண்டாளினுடைய நினைவாக வடநாட்டில இருக்கக்கூடிய பிருந்தாவனத்துல ஆண்டாளுக்கு அற்புதமாக கோவில் கட்டியிருக்காங்க. அங்க ஆண்டாளினுடைய கோயில்ல திருப்பாவை முப்பது பாசுரத்தையும் தமிழ்ல சலவக்கல்லுல பதிக்கல, ஹிந்தியில, அதாவது வடமொழியான ஹிந்தியில தமிழ் திருப்பாவையை எழுதி அந்த கோவில்ல பதிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல வடநாட்டை சேர்ந்தவங்க கூட தமிழ் மொழியில நம்ம ஆண்டாள் எழுதின திருப்பாவையை படிக்கிறாங்கன்னா அவங்க பெருமை எப்படிப்பட்டது, அவங்க பிறந்த ஆடிப்பூரத்தினுடைய மகிமை எப்படிப்பட்டதுன்னு நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியல இல்லையா?